பாக்கியாவோட புது பிஸ்னஸ் பிளானால அவங்களோட ரெஸ்டாரண்ட்ல கூட்டம் அள்ளுது. கஸ்டமர்ஸும் நிறைய பேர் தாங்க இதுக்கு முன்னாடி சாப்பிட்ட ஃபுட்டெல்லாம் மறுபடியுமே டேஸ்ட் பண்ணி பார்க்கணுன்றதுக்காக பாக்கியாவோட ஹோட்டலை நோக்கி படையெடுத்து வர்ற அளவுக்கு கூட்டம் அள்ள மோதுது. ஏன் எப்போவுமே பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க கவுன்சிலர் கூட பாக்கியா அவங்கள ஹேண்டில் பண்ற விதமும் அவங்க நினைக்கிற டிஷ்ஷை செஞ்சு தரதையுமே பார்த்துட்டு மனசு மாறினது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லவங்க மாதிரி மாறின மாதிரி தெரியுது. ஏன்னா இப்பெல்லாம் வந்தால் அவங்க பிரச்சனை பண்றதே கிடையாது. அழகா டிஷ்ஷை வாங்கி சாப்பிட்டுட்டு அதுக்கான பணத்தையுமே கொடுத்துட்டு போறாங்க. இதனால பாக்கியாவோட பிஸ்னஸ் ஒரு பக்கம் நல்லா போய்கிட்டு இருக்கா. இன்னொரு பக்கமும் ஈஸ்வரி பாக்கியாவையும் கோபியையும் சேர்த்து வைக்கிறதுக்கான சதி வேலைகளை ஆரம்பிச்சிட்டாங்க. அதே சமயம் கோபியுமே பாக்கியா மேல விருப்பம் இருக்க மாதிரி தான் அப்பப்ப வந்து நடந்துகிட்டு இருக்காங்க. பட் இந்த பக்கம் இனியாவோட வாழ்க்கை தான் கொஞ்சம் கவலைக்கிடமா போய்கிட்டு இருக்கு. ஏன்னா இனியா இந்த மாதிரி வேலையை முடிச்சுட்டு மறுபடியுமே அவங்களோட அம்மாவோட ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துடுறாங்க. அங்க கோபி பாக்கியாவை பார்த்துட்டு அவங்களோட டைமை ஸ்பெண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா கோபி மூலியமா ரொம்பவே லேட்டாக தான் வீட்டுக்கு போறாங்க. ஆனா வீட்டுல அவங்களுக்காக காத்திருந்த நிதிஷோ கரெக்டா இனியா உள்ள வந்த உடனேயே, ஒரு நிமிஷம் அங்கேயே நில்லு, என்ன இவ்வளோ லேட்டா வர, உன்னோட ஒர்க் என்ன இவ்வளோ லேட் நைட் வரைக்குமே நடக்குமா என்ன? இல்லை நிதிஷ், நான் அப்படியே சீக்கிரமா ஒர்க் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு அம்மாவை பார்த்துட்டு வரேன். ஓ, அம்மாவை பார்த்துட்டு வரேன்னா ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு வரேன் அதானே? ஆமாம், அம்மா அங்கே தானே இருப்பாங்க, அதனால தான் அங்கே போயிட்டு வந்தேன். அதே மாதிரி வீட்லேயும் வந்து என்னோட அப்பா தான் வந்து விட்டுட்டு போனாங்க. இதை நாங்கள் நம்பணும்னு நினைக்கிறியோ? ரெஸ்டாரண்ட்டுக்கு முதல்ல நீ எதுக்கு போறேன்னு தான் எனக்கு நல்லா தெரியுமே. இதை வேற கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் எங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க. இங்கே பாரு நிதிஷ், நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நான் நிஜமாவே அம்மாவை தான் பார்க்க போனேன். ஏன் அங்கே ஆகாஷ் கூட கிடையாது தெரியுமா? ஓ, அதுக்காக ரொம்பவே ஃபீல் பண்ணுற போலயே. அவன் இல்லைன்னு நான் இப்போ உங்ககிட்ட கேட்டேனா அப்படி சொல்கிறேன்னா கண்டிப்பாக நீ அவனை எதிர்பார்த்து தான் நான் போகிறேன். உங்ககிட்ட என்ன சொல்லி எனக்கு புரிய வைக்கிறதுனே தெரியல. இதுக்கு மேலே நீங்கள் என்ன நம்புனா நம்புங்க, நம்பாட்டி போங்க. நான் எங்கள் அம்மாவை மட்டும் தான் பார்க்க போனேன். அங்கே வேற யார் இருக்காங்க இல்லைன்றதுல எனக்கு பிரச்சனையே கிடையாது. அதே சமயம் நீங்கள் மறுபடியும் மறுபடியும் என் மேலே சந்தேகப்பட்டு பேசுறது எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. அதனால தயவு செஞ்சு இதை நிறுத்துங்க. ஆண்டி, நீங்களாவது உங்களோட பையன்கிட்ட சொல்லுங்க, இப்படியெல்லாம் தேவையில்லாம அவங்களோட ஒய்ஃபை சந்தேகப்பட வேண்டான்னு. ஏன்னா நான் லாயலாக தான் இருக்கேன். அது அவங்களுக்கு புரியலைன்னா தயவு செஞ்சு புரிஞ்சுக்க சொல்லுங்க. தேவையில்லாம என்ன டென்ஷன் படுத்த வேண்டாம், என்னையும் அசிங்கப்படுத்த வேண்டாம். ஏன்னா நான் எல்லா நேரமும் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கட கடன்னு கிளம்பி போக, இதுல கோபமான நிதிஷும் அவளை உங்ககிட்டயே எப்படி குரலை வசதி பேசிட்டு போறா பாருங்க, இவளுக்கெல்லாம் ரெண்டு கொடுத்தாதான் சரிப்பட்டு வருவான்னு அடிக்கிறதுக்காக போக, ஆனா நிதிஷோட அம்மாவும், ஏ இங்க பாரு ஒரு நிமிஷம் இங்க வா, முதல்ல இவளை பத்தி நம்ம அதிகமாக கவலைப்படுறது தப்பு. முதல்ல அங்க என்ன நடக்குதுன்றதை சரி பண்ணணும். அவன் மட்டும் அந்த கடைக்கு வராம இருந்தா இவ எதுக்காக அங்க போக போறா? அதை முதல்ல தடுத்து நிறுத்தணும். ஒன்று உன்னோட மாமனார் மாமியார் கிட்ட சொல்லி அந்த ஆகாஷையோ ஆகாஷோட அம்மாவையும் அந்த கடையை விட்டு அனுப்பி வைக்கணும். ஏன் அவங்களோட குடும்பத்துக்கும் இவங்களுக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி பண்ணணும். அப்படி இல்லையா நம்ம அந்த பையனை தான் அதுக்கப்புறமா என்ன பண்ணணுமோ அந்த வழிக்கு கொண்டு வரணும். அப்போது நீங்கள் என்னம்மா சொல்ல வரீங்க? கண்டிப்பாக என்னோட மாமனார் மாமியார் வீட்டில் இருக்கவங்க நம்ம பேச்செல்லாம் கேட்க போகிறதில்ல. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க பொண்ணு உத்தமி, அவங்க சொல்கிறதெல்லாம் என் பொண்ணு அந்த மாதிரி தப்பு பண்ண மாட்டா, நீங்கள் அவளை நம்புங்கன்னு தான் சொல்லுவாங்களே தவிர நம்ம கேட்கறத அவங்க பண்ணவே மாட்டாங்க. இதில் ஒரே ஒரு வழி அந்த பையனை சரி கட்டுறதா, நான் அவனை பார்த்துக்கிறேன். தேங்க்ஸ்மா, எனக்கு நீங்கள் ஒரு நல்ல ஐடியாவை கொடுத்துருக்கீங்க. இதுக்கப்புறம் பாருங்க அவனுக்கு நான் யாருன்றதை காட்டுற. என்ன தைரியம் இருந்தா என் ஒய்ஃப் கிட்டேயே இப்படி நடந்துப்பான். நிதிஷோட அம்மாவும், டே நீ ரொம்பவே கோவப்படுறேன்னு நினைக்கிறேன், இந்த விஷயத்தை என்கிட்ட விட்டுரு, நான் பார்த்துக்கிறேன். இல்லைன்னா உங்கள் அப்பா கிட்ட நான் சொல்லி இதை சரிப்படுத்துகிறேன். தேவையில்லைம்மா, இந்த விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் அப்பா கிட்ட போகணும்னு அவசியமே கிடையாது. இது என் லைஃப், நான் தான் இதை சரி பண்ணணும். குறிப்பாக இது என்னோட பர்சனல் விஷயம். ஸோ அதை நான் தானே சரி பண்ணணும். ஏன்னா எனக்குமே அவனை பார்த்து பேசணும் தான் தோணுது. என்ன தைரியம் இருந்தா அவ என்னை கல்யாணம் பண்ணிட்டான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமாவும் அவன் அவகிட்ட பேசுவான். அதுக்கான சரியான தண்டனையை நான் கொடுத்து தானே ஆகணும்னு கோபத்தோட அப்பவே கிளம்பி போறாங்க. டே நிதிஷ், இந்த நைட்ல நீ எங்கடா போற? அம்மா, நான் எந்த வேலைனாலும் அப்பவே முடிக்கணும் தான் நினைப்பேன், இல்லைன்னா எனக்கு தூக்கம் கூட வராது, நான் போயிட்டு வந்துடுறேன். நிதிஷ், இப்போ நைட்டு எதுவும் வேண்டாம், காலையில பாத்துக்கலாம், தயவு செஞ்சு வா. இல்லைம்மா, என்னால் முடியாது, நீங்கள் படுத்துட்டு தூங்குங்க, நான் அப்புறமா வரேன். உடனடியா இந்த மாதிரி தான் பேச்சை கேட்காம நிதிஷ் போறதை பார்த்துட்டு சுதாகருக்கு கால் பண்ண நிதிஷோட அம்மாவும், இங்க பாருங்கங்க, நிதிஷ் இந்த மாதிரி கிளம்பி போயிட்டான், அந்த பையனை ஏதாவது பண்ண போறான்னு நினைக்கிறேன். சுதாகரும், நீ எதுக்காக அப்படி சொல்ற? ஒருவேளை அந்த பையனை பத்தி நீ தான் அவன்கிட்ட சொன்னியா? அது வந்துங்க, நான் வேற விதத்துல சொல்ல வந்தேன், அவன் வேற ஏதோ புரிஞ்சுக்கிட்டான்னு நினைக்கிறேன். இதை தான் நான் பார்த்தேன், உன்னாலதான் இருக்கிற பிரச்சனை எல்லாமே அதிகமாக்கிட்டு இருக்கு. உன்னை யார் அவன்கிட்ட இந்த மாதிரிலாம் பேச சொன்னது? முதல்ல நீ அவன்கிட்ட என்ன சொன்னன்றதை என்கிட்ட சொல்லு. நிதிஷோட அம்மாவும் எல்லா விஷயத்தையுமே எடுத்து சுதாகர் கிட்ட சொல்ல, இதை கேட்டுட்டு சுதாகரும், உன் பையனை பத்தி உனக்கு தெரியாதா என்ன? அவன் தேவையில்லாம அந்த பையனை ஏதாவது பண்ணி வைக்க போறான், நீ போனவை நான் நிதிஷ்க்கு கால் பண்றேன்னு கட் பண்ணிட்டு நிதிஷ்க்கு கால் பண்ணா. ஆனா சுதாகரோட ஃபோன் கால் வரதை பார்த்து நிதிஷும், அப்பா இப்ப எதுக்காக ஃபோன் பண்றாங்கன்னு தெரியலையே, ஒருவேளை அப்பா மட்டும் வீட்டுக்கு வர சொல்லிட்டாங்கன்னா கண்டிப்பா என்னால் அதை மறுக்க முடியாது, இதுக்கு பதிலாக நான் இந்த ஃபோன் காலை அட்டன் பண்ணாம இருக்காதான் நல்லதுன்னு அவங்களோட ஃபோன் காலை அட்டன் பண்ணவே இல்லை. இதனால பதறி போன சுதாகரும் வீட்டுக்கு உடனடியா வந்துட்டு, இங்க பாரு, இவ என்னோட போனை கூட எடுக்க மாட்டேங்கிறா, கண்டிப்பா ஏதோ பெரிய பிரச்சனையா பண்ண போறான்னு நினைக்கிறேன், உன் பையன் என்ன பண்ணி வைக்க போறான்னு தெரியல, எனக்கே பயமா இருக்கு. ஏன் ஒருவேளை அந்த ட்ரக்ஸை எடுத்துக்கிட்டு அவன் ஏதாவது தப்பு பண்ணிட்டான் அவ்வளவுதான், உன் பையனை என்னாலலாம் காப்பாற்றவே முடியாது. ஏன்னா அவன் மேல போலீஸ்கிட்ட ஏற்கனவே ஒரு மிகப்பெரிய கம்ப்ளைண்ட் இருக்கு, அதை ஏன் நான் இப்போ ஸ்டாப் பண்ணி தான் வச்சிருக்கேன். ஒருவேளை அவன் எந்த தப்புமே பண்ணா அப்புறம் கண்டிப்பா என்னால இந்த விஷயத்துல எதுவுமே பண்ண முடியாது. அதே சமயம் இதுக்கு மேலேயே உன் பையனுக்காக என்னால அவமானப்பட முடியாது. என்னமோ போங்க, எப்படியோ நடந்துட்டு போட்டோம், அவன் வரட்டும், அதுக்கப்புறமா தான் நமக்கு இந்த விஷயத்துல என்ன பண்ணணும்னு தெரியும்னு அவங்களுக்காக ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கா. ஆனா ஒரு 2 ஹவர்ஸ் லேட்டா நிதிஷ் வீட்டுக்கு வராங்க. உடனே இதை பார்த்து நிதிஷோட அம்மாவும், எங்க இங்க வாங்க, நிதிஷ் வீட்டுக்கு வந்துட்டான், ஆனா வரதே ஒரு மாதிரி இருக்குங்க, கொஞ்சம் பயமா இருக்கு, நீங்க வந்து என்னன்னு பாருங்க. அங்க வந்து சுதாகரும் நிதிஷோட நிலைமையை பார்த்துட்டு ரொம்பவே கோபத்தோட, டேய் நீ என்னடா பண்ணி வச்சிருக்க, மறுபடியும் ட்ரக்ஸ் எடுத்துக்கிட்டியா? முதல்ல எங்கிட்ட சொல்லு, ட்ரக்ஸ் எடுத்துக்கிட்டு எங்க போய் என்ன பண்ண?
அந்த ஆகாஷ் அவன்கிட்ட போயிட்டு ஏதாவது வம்பு பண்ணியா? இல்லை டாடி, அவன்கிட்ட என்னோட ஒய்ஃபை இதுக்கப்புறமா டிஸ்டர்ப் பண்ணாதன்னு டீசெண்டாக சொல்லிட்டு வந்தப்பா. ஆனால் என்ன, திடீர்னு அவன் கீழே விழுந்து தூங்கிட்டான். சரின்னு நானும் வந்துட்டேன். ரொம்ப லேட் ஆயிடுச்சுல்ல, அதனால தான் நானும் வீட்டுக்கு தூங்க வந்துட்டேன். என்னங்க இவன் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கான்? அந்த பையன் என்ன திடீர்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது கீழே விழுந்து தூங்கிட்டான்னு சொல்றான். ஒருவேளை அவனுக்கு ஏதாவது இவன் பண்ணிட்டானா, அடிச்சிட்டானா, இல்லைனா வேற ஏதாவது பண்ணிட்டானான்னு பயமா இருக்குங்க. சுதாகரு, டே நிதிஷ், நீ முதல்ல எங்க போய் அந்த பையனை பார்த்தேன்னு சொல்லு. இல்லப்பா, ஏதோ உங்க சம்மந்தி ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிற வழியில தான் அவனை பார்த்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறமா என்னன்னு தெரியலப்பா, அவன்கிட்ட ஏதோ நான் பேசிக்கிட்டு இருந்தேன், அப்புறம் மறந்துட்டேன் எல்லாத்தையும். சரி விடுங்க, நான் அப்புறமா தான் ஞாபகம் இருக்கு அவன் தூங்கிட்டான்னு, அதனால நானும் நாளைக்கு பேசிடலான்னு வந்துட்டேன்னு அப்படி இப்படின்னு உளறிக்கிட்டு இருக்கா. சுதாகரும் பயந்து போய் உடனடியாக அவங்களோட பிஏக்கு கால் பண்ணி, இந்த மாதிரி இந்த ஏரியால ஏதாவது பையன் கீழே விழுந்து கிடக்குறானா, மயங்கி கிடக்குறானா, அடிபட்டு கிடக்குறானான்ற இன்ஃபர்மேஷன் எனக்கு தேவைப்படுது, சீக்கிரமா போய் பார்த்துட்டு என்கிட்ட கால் பண்ணி சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு, முதல்ல இவனை போய் தனியாக உன் ரூம்ல படுக்கவை, ஏன்னா மறுபடியும் இனியாவோட ரூமுக்கு போயிட்டு ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டான் அவ்வளோதான், நம்மளோட மானமே கப்பல் ஏறிடும். அட என்னப்பா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, அவ என்ன என்ன பண்ணிட போறா, நான் முதல்ல அவளை ஏதாவது பண்ணாம இருக்கணும்னா அவ என்கிட்ட லாயெல்லாம் நடந்துக்கணும். சரி சரி, நான் ரூமுக்கு போய் தூங்க போறேன். இங்க பாரு, இவன் இருக்கிற நிலைமையில நான் என்ன சொல்ல வந்தேன்றதையே அதுக்குள்ள மறந்துட்டான். முதல்ல நீ இவனை இங்க இருந்து கூட்டிட்டு போ, அந்த பையனுக்கு வேற என்ன ஆச்சுன்னு நான் பார்த்தாகணும். சரிங்க, டே வாடா வா வந்து தூங்கு. சரிம்மா சரிம்மா, வரமா வரமா, எனக்கு ரொம்பவே தூக்கமா வருது, அதுக்கு முன்னாடி எனக்கு பசிக்குது, கொஞ்சம் சாப்பாடு தரீங்களா? எல்லாத்தையும் கூட இவனுக்கு, நான் கிளம்பி போறேன். நிதிஷோட அம்மாவும் நிதிஷ்க்கு சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு அவங்கள ரூம்ல படுக்க வைக்க, ஆனா சுதாகருக்கு அவங்களோட பிஏ கால் பண்ணி ஒரு ஷாக்கிங்கான விஷயத்த சொல்ல, அதை கேட்டுட்டு ஆடி போன சுதாகரும் உடனடியாக அங்கிருந்து அவசர அவசரமா கிளம்பி போறாங்க. போறதுக்கு முன்னாடி கூட அவங்களோட ஒய்ஃப் கிட்ட, இதுக்கு மேல உன் பையனை என்னால காப்பாற்ற முடியும்னு எனக்கு தோணவே இல்லை, அந்த பையனுக்கு மட்டும் ஏதாவது ஒன்று ஆகட்டும், அதுக்கப்புறமா நீ உன் பையனை ஒரேடியா மறந்துட வேண்டியதுதான்னு அங்கிருந்து கிளம்பி போக, இதை கேட்டுட்டு ஷாக்கான நிதிஷ் அம்மாவும் நிதிஷ் கிட்ட எழுப்பி எழுப்பிட்டு அந்த பையனை என்னடா பண்ண என்னடா பண்ணன்னு கேட்க, நிதிஷோ போதையில எதுவுமே சொல்ல மாட்டேன்றாங்க. அதனால இங்க ஒரு பக்கம் டென்ஷனா அவங்களோட அம்மா இருக்க, இன்னொரு பக்கமும் சுதாகர் அவங்களோட பிஏ கிட்ட போயிட்டு என்னாச்சு, என்ன பிரச்சனை, அந்த பையனுக்கு ஒன்றும் இல்லைல்ல சார், அதெல்லாம் எதுவும் தெரியல, ஏதோ ரொம்ப அடிப்பட்ட மாதிரி இந்த பக்கம் இருந்து ஆம்புலன்ஸ் போனதா எனக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைச்சிச்சு, அந்த ஆம்புலன்ஸ் கூட இந்த ஹாஸ்பிட்டலுக்கு தான் போனுச்சுன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் விவரத்தை சொல்ல, அங்க போய் பார்த்தாதான் செல்வி ஒரு ரூம் வாசல்ல நின்று கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. இதை பார்த்த சுதாகருமே அவங்களோட பிஏ கிட்ட சொல்லி என்னன்னு விசாரிச்சுட்டு வாங்க. பிஏஓ செல்வி கிட்ட எதுவுமே தெரியாத மாதிரி, என்னம்மா என்னாச்சு, எதுக்காக அழுதுகிட்டு இருக்கீங்க, ஏதாவது பிரச்சனையா, உங்க பையனுக்கு ஏதாவது உடம்புக்கு சரியில்லையா? ஆமாங்க ஐயா, யாரோ என் பையனை அடிச்சு போட்டுட்டு போயிட்டாங்க, யாருன்னு தெரியல, ஏதோ ரோட்ல அடிபட்டு மயங்கி விழுந்து கிடந்தானா, அவனோட வயித்துல கூட கத்தி குத்துலாம் இருக்குன்னு சொல்லி என்னை பயமுறுத்துறாங்க, உயிருக்கு வேற போராடிக்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு சொல்றாங்க, எனக்கு என்ன பண்றதுனே தெரியல, இப்ப ஏதோ ஆபரேஷன்லாம் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அதனாலதான் ஏன் என்ன பண்றதுன்னு தெரியாம இப்படி உட்காந்து அழுதுகிட்டு இருக்கேன். என் பையனுக்கு மட்டும் ஏன் தான் இப்படி நடந்துச்சோ, அவன் யாருக்கும் எந்த தீங்கும் பண்ணாதவன், ஆனா அவனுக்கு இப்படி ஒண்ணு நடந்தது என்னால தாங்க முடியலையா, நானும் ஏழப்பட்ட குடும்பம், எங்களுக்கும் செலவழிக்க பணம் இல்லை, என்ன பண்றதுனே தெரியலையா.
பிஏஓ சரிம்மா சரிம்மா, உங்கள் பையனுக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்னு அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு சுதாகர் கிட்ட வந்து நடந்த விஷயத்த சொல்ல சுதாகரும் அந்த பையனுக்கு மட்டும் எதுவும் ஆகிடக்கூடாது, அதனால அந்த பையனுக்கு என்ன ஹாஸ்பிட்டல் செலவுனாலும் நம்ம தான் பார்த்துக்கணும், பட் அது ஏன் பக்கம் இருந்து வந்ததா தெரியக்கூடாது, ஏதோ நீங்கள் பார்த்து உதவி பண்ணுற மாதிரி பண்ணுங்க, இந்தாங்க இந்த கார்டை வச்சுக்கோங்க, இதில் எவ்வளோ உங்களுக்கு அந்த பையனுக்காக யூஸ் பண்ணணும்னு தோணுதோ மொத்தத்தையும் யூஸ் பண்ணி அந்த பையனோட உயிரை காப்பாற்றுங்க, அதே சமயம் எந்த ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட்டும் அவங்க கொடுக்காத மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும், சரியா? ம் சரிங்க சார் அப்படின்னு பிஏஓ அவங்க கிட்ட போயிட்டு, அம்மா இந்தாங்கம்மா உங்களுக்கு செலவுக்கு இப்போதைக்கு இந்த பணத்தை வச்சுக்கோங்க, வேற ஏதாவது வேணும்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு எப்போனாலும் உதவி பண்ண தயாராக தான் இருக்கேன், உங்கள் பையனோட மொத்த ஹாஸ்பிட்டல் செலவையும் நானே ஏற்றுக்கிறேன். இதில் ஷாக்கான செல்வியும், ஐயா நீங்கள் எதுக்காங்க இவ்வளோ உதவியை முன்ன பின்ன தெரியாத எங்களுக்காக பண்ணுறீங்க? இல்லை உங்களை பார்க்கும்போது எனக்கு என்னோட அம்மா ஞாபகம் வந்துச்சு, அதனால தான் நான் உங்களுக்கு உதவி பண்ணணும்னு நினச்சேன், மற்றபடி வேற எதுவும் கிடையாது, நீங்கள் முதல்ல உங்களோட பையனோட உடம்ப பாருங்க சரியா? ம் சரிங்க ஐயா, ரொம்பவே தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் ஆகாஷோட மருத்துவ செலவு ஃபுல்லாக வியோட உதவியால் யார் தனக்கு உதவி பண்ணுறாங்கன்ற விஷயம் தெரியாமலேயே அவங்களோட செலவுகள் எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு இருக்க. அப்போ காலையில் எந்திரிச்ச உடனேயே பாக்கியாவுக்கு செல்வி கால் பண்ணி அக்கா இப்படியெல்லாம் நடந்துச்சுன்னு சொல்லி சொல்ல பாக்கியாவுமே பதறி போய் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து, ஏன் செல்வி என்ன நடந்தாலும் உடனடியாக எனக்கு கால் பண்ண மாட்டியா, எதுக்காக இவ்வளோ லேட்டாக எனக்கு கால் பண்ண? இல்லைக்கா நடுராத்திரி ஆயிட்டுக்கா, அதுக்கப்புறமா எனக்கு இருந்த டென்ஷன்ல என்ன பண்ணுறதுனே தெரியலக்கா, அதனால தான்க்கா எனக்கு கால் பண்ண முடியல, அதுக்கப்புறமா காலையில தான் இவனோட உடம்பு கொஞ்சம் நல்லா ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு டாக்டர் சொன்னாங்க, அதனால தான் நீயும் ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்காக வந்துருவல்ல, உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லிடலான்னு சொன்னேன். ஏன் செல்வி எவ்வளோ நேரமாக இருந்தாலும் உனக்கு எந்த பிரச்சனைனாலும் நீ முதல்ல என்ன தானே கூப்பிடணும், இரு நான் முதல்ல ஹாஸ்பிட்டல் பில் எல்லாத்தையுமே கட்டிட்டு வந்துடுறேன். இல்லைக்கா அதுக்கான அவசியம் இல்லைக்கா, ஒருத்தங்க வந்து எல்லா பில்லையுமே கட்டிட்டாங்கக்கா, இதுக்கு மேலேயும் ஏதாவது பணம் தேவைப்பட்டா நானே தரேன்னு சொல்லிட்டாங்க. என்ன சொல்லிக்கிட்டு இருக்க செல்வி, யார் உனக்கு பணம் தந்தது? அதுவும் இவ்வளோ லட்சக்கணக்கான பணத்தை எதுக்காக தேவையில்லாம தருவாங்க? எனக்கு என்னமோ இதுல சந்தேகமா இருக்கு, முதல்ல அவங்க யார் என்னன்னு தெரியுமா? இல்லக்கா யாருன்னு தெரியாது, நான் அழுதுட்டு இருக்கதை பார்த்துட்டு என் மேல பரிதாபப்பட்டு என் பையனோட உயிரை காப்பாத்துறதுக்காக இது எல்லாத்தையுமே பண்ணிருக்காங்கக்கா. நான் கூட ஏன்னு கேட்டேன், ஏதோ அவங்க என்னை பார்க்கறதுக்கு அவங்களோட அம்மா மாதிரியே தெரிஞ்சிச்சுன்னு சொன்னாங்க, அதனாலதான்க்கா நானும் மறுபேச்சு பேசாம அந்த உதவியை ஏத்துக்கிட்டேன். ஏன்னா எனக்கு என் பையனோட உயிர் தானக்கா முக்கியம், அதனாலதான்க்கா நான் எதுவுமே அவங்க கிட்ட கேட்கல. செல்வி நீ ஏதோ தப்பு பண்றேன்னு தோணுது, பையனை வேற யாரோ அடிச்சு போட்டிருக்காங்க, குத்தி இருக்காங்கலாம் சொல்லிட்டு இருக்காங்க, இப்போ அதுக்கேற்ற மாதிரியே புதுசா யாரோ ஒருத்தங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா பைசாமே கொடுத்து பையனோட உயிரை காப்பாத்திருக்காங்கன்னா இதுல என்ன அர்த்தம்? கண்டிப்பா அவங்களுக்கு சம்மந்தப்பட்ட யாரோ ஒரு ஆள் தான் ஆகாஷோட இந்த நிலைமைக்கு காரணமா இருந்திருப்பாங்கன்னு தோணுது. முதல்ல நீ போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடு, மத்ததெல்லாம் போலீஸ் பார்த்துக்கிட்டோம். அக்கா இப்போ போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்ன ஆகும்னு தெரியலையேக்கா, அவங்க கூட வந்து இந்த மாதிரி நீங்க போலீஸ் கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்குலாம் பிரச்சனை அதிகமாக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு பயன்படுத்திட்டு போனாங்கக்கா, அதனால தான்க்கா நான் எந்த கம்ப்ளைண்ட்டும் கொடுக்க வேண்டாம்னு நினைக்கிறேன். இல்லை செல்வி நீ தப்பு பண்ற, முதல்ல போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடு, முதல்ல யாரு ஆகாஷ் அடிச்சாங்க, இந்த அளவுக்கு அவனை ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்தாங்கன்னு தெரிஞ்சே ஆகணும். அதுக்கான காரணத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் இதுக்கப்புறமா அவனோட சேஃப்டியை நம்மளால உறுதிப்படுத்த முடியும். அக்கா இருந்தாலும் போலீஸ் வரைக்கும் போகணுமாக்கா? ஆமாம் செல்வி, போலீஸ் வரைக்கும் போய் தான் ஆகணும். முதல்ல போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடு. சரிக்கா, நீ சொல்லிட்டேன்னா நான் கொடுத்துட்றேன். இப்போ கரெக்டாக பிஏவுமே செல்விக்கு கால் பண்ணி, ஆமாம் உங்களோட பையனோட நிலைமை இப்போ எப்படி இருக்கு? அவன் இப்போ நல்லா பிழைச்சிக்கிட்டாயா, எல்லாத்துக்கும் உங்ககிட்ட தான் நன்றி சொல்லணும்னு பேசிக்கிட்டு இருக்க. பாக்கியாவும் ஸ்பீக்கரில் போடுன்னு சைகையிலேயே செல்விக்கிட்ட சொல்ல செல்வியும் ஃபோனை ஸ்பீக்கரில் போட்டுடுறாங்க. அப்போ கரெக்டாக பிஏவும், அம்மா நீங்கள் போலீஸ் கம்ப்ளைண்ட்லாம் எதுவும் கொடுக்கலல்ல? இல்லை இது வரைக்கும் கொடுக்கல, ஆனால் இதுக்கப்புறமா கொடுக்கலான்னு இருக்கேன். ஏன்னா என் பையனை சாகிற அளவுக்கு அடிச்சிருக்காங்கன்னா அது யாருன்னு நான் தெரிஞ்சுக்கணும் இல்லை, அவங்களுக்கு கண்டிப்பாக நான் தண்டனை வாங்கி கொடுத்துதான் ஆகணும். பிஏவும், என்னம்மா நான் நேற்று நைட்டே சொன்னல இந்த மாதிரிலாம் கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்காதீங்க, கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு தான் ரொம்பவே கெட்ட பேர், போலீஸ்காரங்களாம் உங்களை தான் விசாரிப்பாங்க, உங்களோட பையனோட ஃபியூச்சரே போயிடும். செல்வியும் பாக்கியா சொன்னது எல்லாத்தையுமே மனசில் வச்சுக்கிட்டு அப்படிலாம் ஒன்றும் போகாது, என் பையனா தப்பு பண்ணா அவனை அடிச்சவன் தானே தப்பு பண்ணா, அவன் தப்புக்கு நாங்கள் தண்டனை வாங்கி கொடுக்க போகிறோம். என்னம்மா நீங்கள் பேசுறதை பார்த்தா உங்கள் பின்னாடி வேற யாரோ இருக்கிற மாதிரி தெரியுது, என்ன baakiyalakshmi மேடம் இதை பற்றி உங்ககிட்ட சொன்னாங்களா? இதில் ஷாக்கான செல்வியும், முதல்ல உங்களுக்கு அக்காவை பற்றி எப்படி தெரியும்? அப்போனா உங்களுக்கு நான் யாரு, எங்கே இருக்கேன், என்ன பண்ணுறேன்னு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. முக்கியமாக என்னோட பாக்கியா அக்காவையுமே தெரிஞ்சிருக்கு. அதனால தானே நீங்கள் எனக்கு வழியென வந்து உதவி பண்ணியிருக்கீங்க. அப்போனா இதுக்கு பின்னாடி நீங்கள் தானே இருக்கீங்க, என் பையனோட நிலைமைக்கு நீங்கள் தானே காரணம். இங்கே பாருங்கம்மா, தேவையில்லாமல் பேசாதீங்க, நான் தான் உங்கள் பையனுக்காக ஃபுல் மருத்துவ செலவுமே பண்ணியிருக்கேன். அதனால அதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு கொஞ்சம் இதை பற்றி கொஞ்சம் யோசிச்சு பார்த்துட்டு முடிவெடுங்க. போலீஸ்கிட்ட போனீங்கன்னா கண்டிப்பாக பிரச்சனை உங்களுக்கு தான் சொல்லிட்டு இப்போ மிரட்ட ஆரம்பிக்க இதில் கடுப்பான பாக்கியாவும் பிரச்சனை யாருக்குன்றதை இன்னும் கூடிய சீக்கிரம் நாங்கள் காட்ட தான் போகிறோம். ஏன்னா இப்படி மனசாட்சியே இல்லாமல் எங்கள் வீட்டு பையனை இப்படி அடிச்சு போட்டிருக்கீங்கன்னா நாங்கள் எப்படி அதை சும்மா விடுவோம்? அதே சமயம் நீங்கள் செலவு பண்ண பணத்தை நான் உங்களுக்கு முழுசாவே கொடுத்துட்றேன், போதுமா? செல்வி முதல்ல ஃபோனை கட் பண்ணு, இவங்களெல்லாம் போலீஸ்ல மாட்டி விட்டாதான் சரிப்பட்டு வருவாங்கன்னு போனை உடனடியாக கட் பண்ண இதை கேட்டு பியவும் உடனடியாக இந்த விஷயத்த சுதாகர் கிட்ட போய் சொல்ல சுதாகருமே டென்ஷனோட இந்த பாக்கியலட்சுமியை என்ன பண்றதுதான் தெரியல, எல்லா பிரச்சனைகளையும் மூக்கு நுழைச்சி என்னை ஏதாவது ஒரு பிரச்சனையிலையும் வம்பளையும் மாட்டி வர்றதே அவளோட வேலையா போச்சு. முதல்ல இவனை சொல்லணும்னு உடனடியாக நிதிஷோட ரூமுக்கு வந்து தூங்கிட்டு இருக்க நிதிஷை எழுப்பி அடிச்சு அவங்கள அடி அடின்னு அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதுல பதறி போன நிதிஷும், எதுக்காகப்பா என்னாச்சுப்பா, ஏன் என்ன அடிக்கிறீங்க? ஏண்டா நீ பண்ண வேலையால இப்போ நீ ஜெயிலுக்கே போக போறடா, என்னோட குடும்ப மானமே போக போகுது. என்னப்பா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, நான் என்ன பண்ணேன்? நேத்து நீ ஆகாஷ பக்கம் போனியா இல்லையா? போகணுன்னு தான் போனேன், அப்புறம் டென்ஷனாக இருந்துச்சுன்னு நான் லைட்டாக அது வந்து அப்படின்னு தயக்கத்தோட ஏதோ சொல்ல வர சுதாகரும், என்ன ட்ரக்ஸ் எடுத்துக்கிட்ட அதானே, ட்ரக்ஸ் எடுத்துக்கிட்டு நீ என்ன பண்ணன்னு உனக்கே தெரியல, ஆனால் நான் சொல்லட்டுமா, நீ ஃபுல்லாக ட்ரக்ஸ் எடுத்துக்கிட்டு அந்த ஆகாஷை மீட் பண்ணுறதுக்காக அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிருக்க, போகிற வழியில் ஆகாஷையும் பார்த்துருக்க, அவங்ககிட்ட ஏதோ ஒன்று பேசியிருக்க, அதுக்கப்புறமா நீ ஆகாஷை சர மாதிரியா தாக்கி அவனை கொலை பண்ற லெவலுக்கு போயிருக்க, ஏன் இப்போ ஆகாஷ் ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்கான் அப்படின்னு சொல்ல இதை கேட்டுட்டு நிதிஷும் கொஞ்சம் கொஞ்சமா அந்த விஷயத்தை ஞாபகப்படுத்திட்டு ஷாக்ல, அப்பா நான் தெரிஞ்சே பண்ணல, உங்களுக்கு தெரியும்ல எனக்கு இந்த மாதிரி ட்ரக்ஸ் எடுத்துக்கிட்டா என்ன நடந்துச்சுன்னே தெரியாதுப்பான்னு சொல்ல, அதனால தான்டா உன்னை இதெல்லாம் எடுத்துக்க கூடாதுன்னு சொன்னேன், நீயும் திருந்திட்டேன்னு பார்த்தா மறுபடியும் மறுபடியும் அதே தப்பா தான் பண்ணிக்கிட்டு இருக்க, உனக்கெல்லாம் ஜெயிலுக்கு போனாதான் புத்தி வரும், இந்த விஷயத்துல நான் எதுவுமே பண்ண போறது இல்லைன்னு கோபத்துல கொந்தளிக்க நிதிஷும் அப்பா அப்பா அப்படிலாம் சொல்லாதீங்கப்பா, நான் இதுக்கப்புறமா ட்ரக்ஸே எடுத்துக்க மாட்டேன்ப்பா, சத்தியம். ஓ சத்தியத்தை யார்கிட்ட நம்புவாங்க, இதுக்கப்புறமா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசாத, ஏன்னா உங்ககிட்ட இல்ல உன் முகத்தை பார்க்குற நிலைமையில கூட கிடையாது, உன்னால நான் பட்ட அவமானம்லாம் போதாதுன்னு இப்போ என் எதிரி அந்த பாக்கியக்கிட்டையும் நான் அவமானப்பட போறேன்றதை யோசிச்சு பார்க்கும்போதே எனக்கு வெறுப்பா இருக்குன்னு கோபத்துல கொந்தளிக்க, அப்ப கரெக்டா அங்க வந்த சுதாகரோட ஒய்ஃபும் எங்க எங்க அப்ப எங்கிட்ட இப்படிலாம் பேசாதீங்க, எப்படி இருந்தாலும் அவன் தப்பே பண்ணியிருந்தாலும் நம்ம பையன் தானே, நம்ம தானே அவனை காப்பாற்றணும், அதெல்லாம் என்னால முடியாது, இவ்வளோ நாள் அவனை காப்பாற்றி வச்சதே பெரிய விஷயம், ஏன் இவனை மாதிரி ஒரு ஆளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சதே பெரிய விஷயம், அந்த கல்யாண வாழ்க்கையை கூட காப்பாற்றிக்க முடியாம இவன் இருக்கான்னு பார்க்கும்போது இப்போ ஒட்டு மொத்தமாக நம்மளோட குடும்பத்தோட மானத்தையே வாங்குற அளவுக்கு இவன் இப்படி ஒரு விஷயத்த பண்ணியிருக்கானா, என்னால் இதுக்கு மேலேயும் இந்த விஷயத்துல இவனுக்கு உதவி பண்ணவே முடியாதுன்னு கத்திக்கிட்டு இருக்க, அப்போ கரெக்டாக தன்னோட வேலைக்கு கிளம்பி போகலான்னு சொல்லிட்டு வந்த இனியாவும் சுதாகர் பேசினது எல்லாத்தையுமே கேட்டுட்டு, அங்கிள் நீங்கள் என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க, இப்படிப்பட்ட ஆளுக்கு கல்யாணமே நடந்திருக்காதா, அப்பனா இவன் எப்படிப்பட்ட ஆளு, இவன் யாரை என்ன பண்ணா, எதுக்காக இவங்க ஜெயிலுக்கு போகணும், நீங்க எதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க? சுதாகரும் இங்க பாருமா, இது என்னோட குடும்ப விஷயம், இதுல நீ தலையிடாத. என்ன அங்கிள் என்கிட்ட இவ்வளவு ஆசையா பேசிக்கிட்டு இருக்கீங்க, என்ன இருந்தாலும் இது என் குடும்பம், அவரு என்னோட ஹஸ்பண்ட், அவரை பத்தி நான் தெரிஞ்சுக்கிட்டு தானே ஆகணும், சொல்லுங்க அவர் யாரை என்ன பண்ணாங்க? நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது அவர் யாரையோ போய் அடிச்சிருக்காங்க, அதுவும் எனக்காக தான் ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்குன்னு என்னால நல்லாவே புரிஞ்சுக்க முடியுது. சுதாகரோட ஒய்ஃபும் இங்க பாரு, தேவையில்லாம இந்த விஷயத்துல நீ தலையிடாத, இதுக்கும் உனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. என்ன ஆண்டி அங்கிள் பேசினது எல்லாத்தையுமே நான் கேட்டுட்டு தான் இங்கே வந்திருக்கேன், அதை வச்சு பார்க்கும்போது எனக்கு ரெண்டு விஷயம் தெளிவாக புரியுது. ஒன்று, இவங்க எனக்காக யார்கிட்டயோ ஏதோ ஒரு மிகப்பெரிய அளவில் பிரச்சனை பண்ணிட்டு வந்திருக்காங்க. இன்னொன்று, இவங்களுக்கு ஏதோ மிகப்பெரிய அளவில் கெட்ட பழக்கம் இருக்கு, அந்த பழக்கத்தால் அவங்களுக்கு கல்யாணம் கூட ஆகாத நிலைமைக்கு அவங்க போயிருக்காங்க, அதனால வேற வழி இல்லாமல் அவங்க என்ன கல்யாணம் பண்ணியிருக்காங்க. கரெக்டா சொல்லுங்க அங்கிள், இதுக்கு மேலேயே என்கிட்ட இருந்து உண்மையை மறைக்காதீங்க, நான் ஒரு ரிப்போர்ட்டருன்றதை மறந்துடாதீங்க, எனக்கு எதை பற்றி எப்படி யோசிக்கணும்னு நல்லா தெரியும், அதனால இதுக்கப்புறமாவே என்னை முட்டாளா நினச்சி தயவு செஞ்சு உண்மையை மறைக்கணும்னு நினைக்காதீங்க, ஏன்னா எப்படி இருந்தாலும் உண்மையை நான் ஈஸியாகவே கண்டுபிடிச்சிருவேன்னு குரலை உசத்தி பேச, இதுல கடுப்பான நிதிஷும், ஏ என்னடி நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருக்கல, என் அப்பா அம்மா கிட்ட நீ குரலை உசத்தி பேசவே கூடாதுன்னு. இனியாவும் இங்க பாருங்க, நான் உங்ககிட்ட தெளிவாக தான் சொன்னேன், உங்க அப்பா அம்மா என்கிட்ட எப்படி நடந்துக்கிறாங்களோ அப்படிதான் நானும் அவங்க கிட்ட நடந்துப்பேன். முதல்ல நீங்களாவது உண்மையை சொல்லுங்க, அப்பதான் நான் கொஞ்சம் இந்த விஷயத்துல அமைதியா பேச முடியும். நிதிஷும் கடுப்பாயிட்டு, உனக்கு என்னடி உண்மையை நான் சொல்லியாகணும்? ஆமாண்டி, எனக்கு ட்ரக்ஸ் அடிக்கிற பழக்கம் இருக்கு, அதனால ஊர்ல எவனும் எனக்கு பொண்ணு தரல. அதே சமயம் எங்க அப்பாவுக்கு ஹோட்டல் தேவைப்பட்டுச்சு, அதனால உங்க குடும்பத்தை நாங்க சூஸ் பண்ணோம். எங்களுக்கு அதே சமயம் ஹோட்டலும் கிடைச்சிரும், எனக்கு பொண்ணும் கிடைச்சிரும்னு ஒரே கல்லில் ரெண்டு மங்கவை நாங்கள் அடித்தோம். ஆனால் இப்போ நாங்கள் பண்ண பிளான் எல்லாமே தலைகீழ வந்து நின்றுக்கிட்டு இருக்கு. ஏன்னா ஹோட்டலும் உன் பேர்ல இருக்கு, நீயும் வேற ஒருத்தன் பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்க. அதனாலதான் இருந்த டென்ஷன்ல எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. ஸோ நான் மறுபடியுமே ட்ரக்ஸ் எடுத்துக்கிட்டு உன்னோட அந்த எக்ஸ் காதலன் அவனை போயிட்டு 2 தட்டு தட்டிட்டு வந்தேன். ஆனா அதை கூட அவனால தாங்க முடியல. சாகர நிலைமையில இப்போ ஹாஸ்பிட்டல்ல கிடக்குறான். உடனே இதில் ஷாக்கான இனியாவும் நீங்கள் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் உண்மைதானான்னு கேட்க சுதாகரும் இங்கே பாருமா கொஞ்சம் பொறுமையாயிரு, இவன் ஏதோ தேவையில்லாம அவசரப்பட்டு உளறிக்கிட்டு இருக்கான், அதெல்லாம் உண்மை கிடையாது. அவன் வாயிலேருந்து உண்மை வருது, ஆனால் நீங்கள் அது உண்மை இல்லைன்னு இப்போ என்கிட்ட சமாளிச்சுக்கிட்டு இருக்கீங்க. நீங்களாம் எப்படிப்பட்ட ஆளுங்கச்சி, உங்களோட எல்லா உண்மையுமே நான் இப்போவே போலீஸ்கிட்டயே போய் சொல்கிறேன்னு கோவத்தில் கொந்தளிச்சுக்கிட்டு அங்கேருந்து கிளம்பி போக பார்க்குறாங்க. இதை பார்த்துட்டு ஷாக்கான சுதாகரும் சுதாகரோட ஒய்ஃபும் அதிர்ச்சியில் உறைஞ்சு போய் நின்றுக்கிட்டு இருக்கா. ஆனால் நிதிஷோ கோவத்தோட இனியாவை தடுக்கிறதுக்காக போகிறாங்க. ஸோ கைஸ், இதுக்கப்புறமா என்ன நடக்க போகுது? இனியா போலீஸ்கிட்ட நிதிஷையும் நிதிஷை பற்றின அந்த உண்மையையுமே சொல்லி ஆகாஷோட நிலைமைக்கு அவங்க தான் காரணன்றதையுமே சொல்லிட்டு அவங்கள கைது பண்ண வைப்பாங்களா? அதே சமயம் பாக்கியாவுக்கு மட்டும் இந்த உண்மை தெரிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறமா சுதாகரோட நிலைமை என்னதான் ஆகும்? ஏன்னா இது வரைக்கும் பாக்கியா அமைதியா இருந்ததுக்கான காரணமே தன்னோட பொண்ணோட வாழ்க்கையை சேஃபா அவங்க கொண்டு போகணுன்றதுக்காக தான். ஆனா அதுவே இப்போ இல்லைன்ற ஆகும்போது பாக்கியா அடுத்து சுதாகரோட ஃபேமிலியை என்ன பண்ணுவாங்க? அவங்க தன்னோட ஹோட்டலை சுதாகரோட கைவசத்துல இருந்து மறுபடியும் வாங்குவாங்களா? அதே சமயம் நிதிஷுக்குமே சரியான தண்டனையை வாங்கி கொடுப்பாங்களா? அடுத்து இதுல உங்களோட கருத்துக்கள் என்னன்ற எல்லா விஷயத்தையுமே கமெண்ட்ல சொல்லுங்க.